பல்லடத்துல இந்த நிவர்த்தி செய்யறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
<laughs> எல்லாம் நம்ம இல்ல எல்லாம் நம்ம மண் தானுங்கன்னா.
பல்லடம் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்ன?
காரணம், திருப்பூர்ல வந்து இரண்டு தொகுதிகள் உங்களுக்கு தெரியும். ஆஹ் உயர் திரு பங்காரு அடிகளார் அவர்கள் இறைவனடி சேர்ந்த பிறகு திருப்பூர் நடக்கிற இந்த யாத்திரை ஒத்தி வைக்கப்பட்டது. இன்னைக்கு திருப்பூரினுடைய யாத்திரை பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு தொகுதிகளும் கூட இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் என்ன கேட்டுக்கிட்டாங்கன்னா, கடைசியாக எங்ககிட்ட தான் இதை முடிக்கணும் அப்படிங்கிறது திருப்பூர் மாவட்டத்தினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் ஒரு பெரிய ஒரு போராட்டமே நடத்துறாங்க. கடைசி எங்ககிட்ட முடியுங்க. ஸோ கடைசியா எங்க முடிக்கிறோமோ அங்கதாங்க நான் பிரதமரை கூட்டிட்டு வரணும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா, ஒன்று, பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு சென்னை மூணு டைம் வந்துட்டாங்க, மதுரை வந்துட்டாங்க, திருச்சி வந்துட்டாங்க, கோயம்புத்தூர் பகுதி வரல, அதுவும் ஒரு காரணம். ஸோ பிரதமர் வந்து இது வரைக்கும் எங்க வரலையோ அங்க வரணும். அதே நேரத்துல யாத்திரையினுடைய நிறைவு விழா திருப்பூர்ல இருக்க கொண்டு வரணும். மிக மிக முக்கியமாக ஆஹ் இது எல்லோருக்கும் வருவதற்கு ஏதுவான பகுதி. தமிழ்நாட்டுல வந்து எல்லாரும் வந்துடலாம். கிட்டத்தட்ட மையப்புள்ளியில் இருக்கிறோம். ஆஹ் எந்த பகுதியிலிருந்து நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள், பொதுமக்கள் வந்தாலும் வந்துடலாம். அதே நேரத்துல உங்களுக்கு தெரியும், கோவை பாராளுமன்றத்திற்கும் திருப்பூர் பகுதிக்கும் இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு நெருங்கிய ஒரு பந்தம் இருக்கு. ரத்த உறவு போல, ரத்த சொந்தங்கள் போல தேசிய ஆன்மீகத்தின் பக்கம் தொடர்ந்து நிற்கக்கூடிய அன்பு அன்பான சகோதர சகோதரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. எல்லாம் சேர்ந்து நம்முடைய தலைவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள், இது வந்து பல்லடத்துல நடத்தப்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான யாத்திரைக்கு பெயர் போனவங்க. தொடர்ந்து இந்த மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி இந்த பகுதியினுடைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பொதுக்கூட்டம், பல்லடம் பொதுக்கூட்டம், இதற்கு முன்பு கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளை பாருங்க, எல்லாமே திருப்பத்தை கொடுத்திருக்கக்கூடிய பொதுக்கூட்டங்கள் இந்த பகுதியில் நடந்திருக்கு. அதனால் எங்களுடைய நம்பிக்கை என் மண் என் மக்கள் யாத்திரை இந்த நிறைவு விழா ஒரு பெரிய திருப்பத்தை திருப்பூரிலிருந்து கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கின்றோம். நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற முழு கனவும் நம்பிக்கையும் எங்களுக்கு.